This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing. Mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல தித்திப்பை கொடுக்கக்கூடிய பாரம்பரிய தேங்காய் திரட்டுப்பால் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க, ஓகேவா? திருநெல்வேலி பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த விசேஷமாக இருந்தாலுமே சரி, திரட்டுப்பால் போல் தேங்காய் திரட்டுப்பாலும் செய்து சபையில் வந்து வைக்கணும், சரிங்களா? அது வந்து செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ கண்டிப்பாக தாராளமாக ட்ரை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேங்காய் திரட்டுப்பால் செய்முறை பார்த்தீங்கன்னா, தேங்காய் துருவல் ஒரு கப் வேணும், வெல்லம் வந்து 3/4 கப்பு, ஏலப்பொடி ஒரு ஸ்பூனு, அண்ட் then பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, முந்திரி பருப்பு, இதெல்லாமே வேணும், ஓகேங்களா? தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ருசியாக இருக்கும். காஞ்ச போனதாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட் வராது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். எனவே வந்து ஒரு தேங்காயை உடைத்து துருவிக்கணும், சரிங்களா? ஒரு கப்பு துருவலுக்கு 3/4 கப்பு வெல்லம் வந்து சரியாக இருக்கும். மிக்சியில் வந்து தேங்காய் துருவல், வெல்லம் பொடித்தது, அரிசி மாவு மூன்றையும் சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கணும், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வாணலியில் வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டு உடைத்த முந்திரி பருப்பு, பொடியாக நறுக்கிய தேங்காய் பால் 2 ஸ்பூன் ஆகியவற்றை சேர்த்து சிவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? அதே வாணலியில் பார்த்தீங்கன்னா அரைத்து வைத்துள்ள தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து அடுப்பு வந்து நிதானமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் வந்து நம்ம கண்டிப்பாக கிளறிக்கணும், சரிங்களா? கிளறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்வா பதம் வந்துடும், சரிங்களா? வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஏலப்பொடி அண்ட் then வந்து ஏலக்காய் பொடி, சரிங்களா? ஏலக்காய் பொடியும் அண்ட் then வந்து வறுத்த முந்திரி பருப்பு, தேங்காய் பால் ஆகியவற்றை சேர்த்து கிளறி இறக்கணும். இப்போ வந்து சுவையான தேங்காய் திரட்டுப்பால் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? திருநெல்வேலி பக்கம் வந்து ஒரு சரியான ஒரு ஃபுட்டுன்னே சொல்லலாம், ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடியது. அண்ட் then வந்து இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அண்ட் then வந்து இதில் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அண்ட் then நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த உடைத்த முந்திரி பருப்பு தான் நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அல்வா பதம் வர்றதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும், ஓகேங்களா? அதுக்கு வந்து கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். கிளறில்லாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கட்டி கட்டி ஆயிரும். கட்டி கட்டி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து அல்வா பதம் வர வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அதில் வந்து ஏலக்காய் பொடி, வறுத்த முந்திரி பருப்பு, தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறணும். கிளறி தான் நம்ம இறக்கி வைக்கணும். இது கூட வந்து சுவையான வந்து நம்மளுக்கு தேங்காய் பால் திரட்டுப்பால் வந்து ரெடி ஆயிரும், சரிங்களா? அது மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் செய்ய மாட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியாது.
சிம்பிளாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஓகேங்களா? நார்மலாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். தேங்காய் அண்ட் then வெல்லம், ஏலக்காய் பொடி, அரிசி மாவு, முந்திரி பருப்பு, தேங்காய் பால், நெய், இந்த மாதிரி சிம்பிள் ஐட்டம்ஸ் வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக கிடைக்கக்கூடிய பொருள் வச்சு தான் நம்ம இது வந்து செய்ய போகிறோம், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்லேயே தாராளமாக செய்யலாம். நிறைய பேத்துக்கு வந்து இனிப்பு பிடிக்கும். இனிப்பு பிடிக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக வந்து இது நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அதே வந்து இது பருப்பி மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். அதே வந்து அப்படியே அல்வா மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா செஞ்சுட்டு நல்லா கிண்டிட்டு அதை இந்த மாதிரி அல்வா ஷேப் வர வரைக்கும் நம்ம நல்லா கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சாப்பிட்டா கூட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நார்மலாக லாஸ்ட்டாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக முந்திரி பருப்பு தூவிட்டே இறக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் then ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். அண்ட் then இதில் எவ்வளோக்கு நெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு டேஸ்ட் அதிகப்படியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே செய்யலாம், ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமும் கிடையாது, ரொம்ப ஈஸியும் கிடையாது, நார்மலாக இருக்குது. அண்ட் then வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? Thank you.